பாகிஸ்தானுக்கு வளையல் மாட்டுவோம். புள்ளி வைத்த கூட்டணிக்கு பிரதமர் மோடி பதிலடி. பதவி வெறியில் கூட்டணி சேர்த்த கோஷ்டியெல்லாம் சேர்ந்து அவர்கள் கூட்டணிக்கு புள்ளி வைத்த இந்தியா என்றெல்லாம் பேர் வச்சாங்க. பேர் வச்சியே சோறு வச்சியா என்பது போலதான் இருக்கிறது அவர்களுடைய நிலைமை. அவர்களிடம் இந்திய தேசத்தின் மீது கொஞ்சமாவது அக்கறை இருக்கிறதா என்று கேட்டால் தேசமா அப்படின்னா என்ன விலை என்று கேட்பார்கள் போல. கொஞ்சமாவது தேசிய சிந்தனையும் நாட்டுப்பற்றும் இருந்திருந்தால் இவ்வளவு இளக்காரமான கருத்துக்கள் அவர்களிடமிருந்து கண்டிப்பாக நிச்சயமாக வந்திருக்காது. புள்ளி வைத்த கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காஷ்மீரை சார்ந்த தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் farooq abdullah சமீபத்தில் பேசியபோது, பாகிஸ்தானை நாம் சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. அவர்கள் கையில் ஒன்றும் வளையல்கள் இல்லை, மாறாக அவர்களிடம் அணு ஆயுதம் உள்ளது என்று பேசியிருந்தார். நியாயமாக இந்தியா மீது அக்கறை கொண்டுள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த பேச்சு கோபத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றும் பேசாமல் கள்ள மௌனம் சாதிக்கின்றனர். என்னடா காரணம் என்று தேடி பார்த்தால் மணிசங்கர் ஐயர் பேசிய பழைய வீடியோ ஒன்று கண்ணில் தென்படுகிறது. அதில் அவரும் பாகிஸ்தானிலும் அணு ஆயுதம் இருக்கிறது என்று பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார். பாரத தேசத்தின் ஒப்பற்ற தலைவர் மோடியின் ஆட்சியில் இந்தியா எந்த ஒரு அச்சுறுத்தல்களையும் அடித்து நொறுக்கும் அளவுக்கு வலுவான தேசமாக உருவெடுத்துள்ளது. ஆனால் இவர்கள் இன்னும் பாகிஸ்தானுக்கு பில்டப் விட்டு கொண்டு திரியறாங்க. இவர்களை மோடி சும்மா கிழி கிழி என்று கிழித்து எடுத்துள்ளார். பாகிஸ்தானுடைய நிலைமை என்னவென்று எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர்களிடம் சரியான பொருளாதாரம் இல்லை. அவர்களுக்கு போதுமான அளவு கோதுமை கூட இல்லை. பாகிஸ்தானில் தேவையான அளவு மின்சாரம் கூட கிடையாது. ஆனால் இப்போதுதான் தெரிகிறது பாகிஸ்தானில் வளையல்களுக்கு கூட பற்றாக்குறை இருக்கிறது என்று. கவலைப்படாதீங்க, அவர்கள் கையில் நாமே வளையல் போட்டு விடுவோம் என்று வெடித்து தள்ளியிருக்கிறார் மோடி. ஏற்கனவே மோடி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியபோது இந்த பாகிஸ்தானுக்கு பில்டப் விடுபவர்களை வெளுத்து வாங்கியிருந்தார். பாகிஸ்தானிலும் அணு ஆயுதம் இருக்கிறது என்று உதார் விடுறீங்க, நாம மட்டும் என்ன தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கவா வச்சிருக்கோம் என்று நக்கலாக கேட்டிருந்தார் மோடி. நாட்டின் மீது ஒப்பற்ற பக்தி கொண்ட ஒரு குடிமகனுக்கு இந்த தைரியம் இயல்பாகவே இருக்க வேண்டிய ஒன்று. இந்த அடிப்படை தேசப்பற்று கூட இல்லாத இந்த முதுகெலும்பற்றவர்கள்தான் இந்தியாவை காக்க வேண்டும் என்று டயலாக் அடித்து தெரியறாங்க. இன்னும் எத்தனை காலம்தான் இவர்கள் ஏமாற்றிக்கொண்டே பிழைப்பை ஓட்டுவார்களோ?